Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். இப்படி பார்க்குற போது இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வர்றார். ஆக சுக்கிரன் பத்து பதினொன்றில் இருக்கார். அடுத்தபடியாக புத பகவான் அவர் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. இந்த மாதம் பதினஞ்சாந்தேதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. அடுத்து செவ்வாய் பகவான் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு வர்றார். அதே தான் சூரிய பகவானும் பதினஞ்சாந்தேதி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டுக்கு வர்றார். ஆக இந்த மாதம் என்ன விஷயம் அப்படின்னா, இதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு காரணம் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த நான்கு மாத கிரகங்களும் இந்த மாதம் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. அது இப்படி இருந்தாலே என்னென்னா நம்ம வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லது கெட்டது ஏற்ற இறக்கங்கள் அப் அண்ட் டவுன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், எந்த துறையில் நம்ம இருந்தாலும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷனை நான் சொல்கிறதுக்கு காரணம். இருந்தால் கூட உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் எங்கே இருக்காரோ அதை விட்டே தான் இந்த மாதம் நீங்கள் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கார். முதல்ல பத்து அப்படின்னாலே உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு எனக்கு கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதெல்லாமே இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் அரசாங்கத்தால் காரியம் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, கவர்மெண்ட், அது state or central or quasi government, எந்த கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், எந்த நாட்டில் எந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய அரசாங்கமாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிநாதன் பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. வாழ்க்கையில் நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ என்ன நினச்சிங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்பு. பதினோராம் இடம் என்பது உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகக்கூடிய ஸ்தானம். அங்கே தான் சுக்கிர பகவான் வர்றாரு. அங்கே வந்து அவர் தன்னுடைய மகம் பூரம் இந்த நட்சத்திரத்திலே சஞ்சாரம் பண்ண அங்கே ஏற்கனவே கேது பகவான் இருக்கார். கேது இருந்தாலே அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் சகாயம் அல்லது மாற்றம் அல்லது முன்னேற்றம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் எல்லா விதமான பிரிஞ்சு போன மூத்த சகோதர சகோதரிகள் அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம்.
இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் சோர்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது வருமானங்கள் பெரிய லெவலில் இருக்குது. நீங்கள் லாவிஷாக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார், பன்னிரெண்டாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்குறார். இந்த எட்டு பன்னிரெண்டு சனி பகவான் பார்த்தாலே தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு இந்த மாதமும் தொடர்கிறதுன்னு தான் சொல்லணும். அதனால் ஒரு தேவையற்ற செலவினங்களுக்கு உங்களுக்கு விருப்பமான ஒரு செலவை செய்யும் பொழுது இந்த செலவினங்கள் தேவையற்ற செலவினங்கள் குறையும். அதனால தான் இதை சொல்கிறேன். இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார், செவ்வாய் பார்க்க சனி பார்க்குறார். அதோட செவ்வாய் பகவானே இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் தொடர்பு கொள்கிறார் ஏதோ ஒரு விதத்தில், பதிமூணாம் தேதிக்கு முன்னாடியே. ஆக இத்தனை கிரகங்களும் உங்களை முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறது. நீங்கள் எப்பயுமே இந்த மாதம் ஆக்டிவாக இருங்க, சுறுசுறுப்பாக இருங்க, இது ரொம்ப முக்கியம். மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணங்கள் எதுவுமே ப்ராடடாக இருக்கணும், பெருசாக இருந்தால் தான் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மைண்ட் அண்டு சோல், ஆன்மா மனது ரெண்டையுமே தெளிவாக வச்சுங்க. இது எல்லாமே இந்த மாதம் முக்கியம். ஏன் சொல்கிறேன்னா சனி ஒரு குழப்பவாதி, அவர் வந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறதுனால அன்வான்ட் திங்கிங், அன்வான்ட் சிந்தனைகள், செயலாக்கங்கள் இதெல்லாமே உங்களே அறியாமலே வந்து போகும். சரியாக ஒரு தூக்கம் இல்லாத சுச்சுவேஷனை உங்களுக்கு உருவாக்கும். அதனால் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எடுத்த காரியத்தில் கண்ணாருங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்க, கம்யூனிகேஷன், டைரக்ட் கம்யூனிகேஷன் நீங்கள் பண்ணுங்கள். ஏகாந்தம் கொண்டு மீடியேட்டர் வச்சு இதெல்லாம் பண்ண வேண்டாம், நீங்களே முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் கைகூடும் அல்லது சக்ஸஸ் ஆகும். யாரையெல்லாம் நீங்கள் பெருசாக ஃபெய்த்தாக நினைக்கிறீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் தான் தேவையில்லாத சிந்தனைகள், யாரை நம்புறது, யாரை நம்ப வேண்டாம், இவங்க நமக்கு துரோகம் பண்ணுவாங்களோங்கிற மாதிரி எண்ணங்கள், சிந்தனைகள் உங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அல்ல அதையெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணங்கள், ட்ராவல் இருக்குது. இந்த ட்ராவல் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ரொம்ப நாளாக உங்களுடைய வீடு மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்னாலே புரட்டாசியும் ஆவணியும் புரட்டாசியும் கலந்த மாதங்கள். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டங்களில் ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். அது மட்டும் இல்லை, வீடு மாற்றம், இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. இது எல்லாமே யாரெல்லாம் நீங்கள் வந்து சிறுதொழில், சுயதொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அல்லது ஏதாவது ட்ரேடிங் பண்ணுறீங்க, பரவாயில்லாமல் இந்த மாதம் இருக்கும். குறிப்பாக நீங்கள் பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஏர்னிங் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உண்டு.
இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய அஞ்சாம் இடத்துல ராகு, அவர் குரு கூட இருக்கார். குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். நீங்களும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். குரு பார்க்க ஏதாவது தோஷங்கள் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். அதனால் உங்களுக்கு ஒரு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. அவர் உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்குறது. இது வரைக்கும் யாரெல்லாம் குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அல்லது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும், குழந்தைகளால் நன்மைகள் உண்டு. அது இல்லாமல் எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது மெயினாக அதை பார்க்குறோம். ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ்க்குரியவர் குரு. அவர் பார்த்திங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். வேலை இருக்கா? டெஃபினட்டாக வேலை இருக்குது. யாரெல்லாம் வேலையில் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதம் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு change of profession, change of places, change of company அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் உங்களுடைய வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆறாம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். ஆறாம் இடம் சர்வீஸ். அவர் உங்களுடைய எட்டாம் இடத்தை வேற பார்க்குறார். வேலை இருக்குது, வேலையை பற்றிய பயம் என்பது பெரிய லெவலில் இந்த மாதம் இருக்குது. ஸோ நீங்கள் பெருசாக எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் உங்களோட கரியரில் சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னா சக்ஸஸ் பண்ண முடியாது. இந்த மாதம் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்ல. இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு கொஞ்சம் திருமணத்துக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் பதிமூணாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு உண்டு. அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இருக்குது. ஓன் பிஸ்னஸுமே நார்மலாக இருக்குது. தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் நன்மை இது எல்லாமே துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு பெரிய லெவலில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கார், அவர் குருவோட இருக்கார். அப்படி இருக்குது. ஒரு பக்கம் நீங்கள் ரொட்டீனாக எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ, அதாவது ரேஸாக இருக்கட்டும், ஷேராக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ரொட்டீனாக என்ன பண்ணுமோ அதை மட்டும் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு என்ன ரிட்டர்ன்ஸோ கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. எல்லாமே கலைத்துறையில் இருக்கிறீங்கன்னா புகழ், வருமானங்கள், சம்பாத்தியங்கள், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி பரவாயில்லாமல் இந்த மாதம் இருக்குது. அதோட நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப முக்கியம். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. இந்த மாதம் முழுவதும் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் பெண் தெய்வங்கள் இருக்காங்கெல்லாம் பெண் தெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை நல்லா வழிபாடு பண்ணுங்க. அது இல்லாமல் துர்க்கையும் காளியும் கும்பிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.